வாய்ப்பட்டிருந்து காலமானார்கள். அன்னார் ஆத்மசாந்தி அடைய எமது மன்றத்தின் சார்பாக அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்துகிறோம். செய்திகள் குறைவாக இருக்கும். ஆகவே மன்னரின் பற்றி ஒரு நிமிடம் சிறப்புரையாற்ற சொல்வேந்தர் அசாத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
சொல்வேந்தர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு மன்னனின் திறனை அந்த மன்னர் நாட்டை பலப்படுத்தக்கூடிய கட்டுமான பணிகளின் அளவிலிருந்து எளிதாக கணக்கிட்டு விட முடியும். அப்படி சவுதி அரேபியாவில் நாம் மன்னர் அப்துல்லா அவர்களின் ஆட்சிக்கு பிறகு, ஆட்சிக்கு முன்பும் கட்டுமான பணிகளின் முடுக்கம் இருந்தது. ஆட்சிக்கு பிறகு ஏற்பட்ட கட்டுமான பணிகளின் முடுக்கம் மிகவும் அளவிட இயலாதது. 2 மக்கா மதினா 2 பள்ளிவாசல்களில் ஏற்பட்டிருக்கும் அபரிதமான கட்டுமான பணிகளின் முடுக்கம் இது ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்டும் கல்வித்துறையிலே கிங் அப்துல்லா பல்கலைக்கழகம் என்று 2008 ஆரம்பிக்கப்பட்ட பிறகு உலக கல்வியாளர்கள் பல பேருக்கு வேலைவாய்ப்பளிக்கக்கூடிய பல்கலைக்கழகமாக அது இருக்கின்றது. இந்த வேலைவாய்ப்பின் தொடர்ச்சியாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதற்கான உபகரணங்களை தரக்கூடிய நிறுவனங்கள் ஏராளமாக வளர்ந்திருக்கின்றன. இது கல்வித்துறை. பொருளாதாரத்திலே பொருளாதார சிந்தனை, பொருளாதார தொலைநோக்கு திட்டத்தோடு கிங் அப்துல்லா ஃபைனான்சியல் சிட்டி என்று ராபே அதன் அருகில் அமைந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய கட்டுமான பணிகளும், சவுதி அரேபியாவின் ஒவ்வொரு நகரத்திற்கும் வெளியே அமைந்திருக்கக்கூடிய நிலங்களில் வளர்ந்து கொண்டிருக்கும் கிங் அப்துல்லா ஃபைனான்ஸ் சிட்டிகளும் அவருடைய எப்படி ஒரு நாட்டின் உள்கட்டுமான பணியை முடுக்கிவிடுவது என்பதற்கு அவர் செய்து காட்டியிருக்கும் ஒரு உதாரணமாக கொள்ளலாம். அவருடைய இழப்பு சவுதி அரேபியாவிற்கு பெரு இழப்பு என்று சொல்வதற்கெல்லாம் நமக்கு உரிமை இல்லை. இருப்பினும் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு குல்லு நப்சி ஜாயிக்கத்தல் மௌத்தி என்னும் 2 வசனங்களுடன் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.